எங்களோட ஆக்கள் நடையில தானே போகிறது சந்தைகளுக்கு இதுகளுக்கு எல்லாம் நடந்து போய்க்க அவன் இந்த உயரத்துக்கு கேட்டான். இப்போ களைச்சிட்டு நம்மண்டா இப்போ சாமானை தூக்கி இப்போ தலையில வச்சா திரும்ப மேலே தூக்கி வைக்கிறதுக்கு ஒரு உதவியால் இருக்காது.
அரச உடைமைகள் சம்பந்தமா, சுமதாங்கிகள் சம்பந்தமா, ஆதி காலத்துல சுமதாங்கியல் எவ்வளவு பயனாக பொதுமக்களுக்கு இருந்தது தொடர்பாக
ஒரு பழைய நூற்றாண்டுக்குரியதாக இருக்கு. நாங்கள் கேணி இறக்கிக்க வந்தது அப்படியே இதில் வச்சு பாய்ச்சி மரம் குடிக்கிறாங்க. இந்த இதில் தண்ணி இருக்குது, என்ன கிணறு இருக்குது, கிணறு குடிச்சிட்டு இதில் நல்ல மரங்கள் நின்று இருக்கு இளைப்பாடுறதுக்கு. அந்த நாளில் நடந்து தானே ஆக்கள் கொண்டு வர்றது. என்ன நாகராஜன் நாகராஜான மனுஷி சாரதா அறுபதாம் ஆண்டு தானே அவர் செத்துருக்கு இளம்
வணக்க மக்களை, நான் VIGITHARAN. இப்ப நான் எங்க நிக்கிறோம்னு பாத்தீங்கன்னு சொன்னா சாவகச்சேரியில் நிக்கிறோம். உங்களை எல்லாருக்கும் தெரியும், ஒரு சில நாட்களுக்கு முதல் வந்து ஒரு சுமதாங்கி உடைப்பு சம்பந்தமாக கௌரவ உதவி தவிசாளர், அதாவது சாவகச்சேரி நகர சபையுடைய உதவி தவிசாளர் வந்து மிகப்பெரிய ஒரு எதிர்வினை ஆற்றியிருந்தார். உங்களை எல்லாருக்கும் தெரியும், ஒரு காணி திருத்தல் வேலை நடந்த நேரத்துல வந்து ஒரு சுமதாங்கி உடைக்கப்பட்டது காரணமாக வந்து உதவி தவிசாளர் வந்து எதிர்வினை ஆற்றியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம குறிப்பா பாத்தீங்கன்னா சொன்னா இப்ப சாவகச்சேரி முழுக்க, அதாவது நகரசபை முழுக்க வந்து உதவி தவிசாளராக வந்து சுமதாங்கியல், அரச உடைமை சம்பந்தமான கட்டிட தொகுதிகள், அது மட்டும் இல்லாம தொல்பொருள் ஆராய்ச்சியாளர் என்ன சொல்றது பாதுகாக்கப்பட்ட இடங்களை வந்து பதிவெடுக்கிற நடவடிக்கையை வந்து உதவி தவிசாளர் கிஷோர் அவர்கள் முன்னெடுத்திருக்காங்க. நிச்சயமாக வரவேற்கக்கூடியது. சாவகச்சேரியில வந்து தொடர்ந்து எல்லா இடத்தையும் கண்காணித்து வராங்க. உதவி தவிசாளருடைய நடவடிக்கை தொடர்பாக அரச உடைமைகள் சம்பந்தமா, சுமதாங்கிகள் சம்பந்தமா, ஆதி காலத்துல சுமதாங்கியல் எவ்வளவு பயனாக பொதுமக்களுக்கு இருந்தது தொடர்பாக அவங்க முழுமையான விளக்கத்தை தந்திருக்காங்க இந்த வீடியோ பதிவுல. அது சம்பந்தமான முழுமையான வீடியோ பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
அடையாளப்படுத்தினோடைய இவங்களை வச்சு தான் துப்புரவாகும். கிணறும் இதோட சேர்ந்து நல்ல நினைக்கணும்.
நான் எழுதின கன்செப்ட் தான். இப்போ கிணறு இருக்கும், இது இருக்கும், மரம் இருக்கும், கோயில் இருக்கும்.
அதுதான் பழைய மரம் தான் அந்த மரம். நான் இது நாங்கள் கவுன்சிலால கை வைக்கல. அதான்
இது செய்யலாம். இதில் குத்த இல்லை தான்.
இதுக்கும் சேர்த்து தான் இதை போட்டிருக்கோம்.
அப்படி இல்லை, இது கவுன்சிலால் கைவே காட்டியும்
ஓ, நாங்கள் கவுன்சிலால் துப்புரவாக்கி இந்த இடத்த. ஆ,
ரிக்வெஸ்ட் பண்ணி விடு.
ரெண்டு
இது வந்து அந்த நாளில் எங்களோட ஆக்கள் நடையில தானே போகிறது சந்தைகளுக்கு இதுகளுக்கு எல்லாம் நடந்து போய்க்க அவையின் உயரத்துக்கு கேட்டாங்க. இப்போ களைச்சிட்டு நம்மண்டா இப்போ சாமானை தூக்கி இப்போ தலையில வச்சா திரும்ப மேலே தூக்கி வைக்கிறதுக்கு ஒரு உதவியால் இருக்காது. விரைக்க அதை உயரத்துக்கு ஏற்ப இதில் இறக்கி வச்சுட்டு இதில் நல்ல தண்ணி கிணறு ஃபுல்லாக இருக்கு. கிணத்துல தண்ணியை எடுத்து பிடிச்சிட்டு அவங்க பிறகு ஒரு என்ன சொல்றது அந்த ஆறி போட்டு பிறகு நாங்களாக இதை தூக்கி எடுத்துன்னு போகக்கூடிய ஒரு கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது இருநூறு வருஷத்துக்கு மேலே இருக்கும்.
இந்த
பார்த்தாலே தெரியுது இங்க என்ன கல்லுலால செய்திருக்காங்க. இது இப்படியே பராமரிக்கும். இப்படியே விட்டா தண்டை வாழ இடிஞ்சிடும். இந்த இது இதை வந்து தொல்பொருள் திணைக்களம் அடையாளப்படுத்தி இருக்கு. ஆனால் பராமரிக்கணும். இது ரோட்டு எந்தபடியே இந்த ரோட்டு போட்டபடியே இருந்தபடியே இது இந்த பதிஞ்ச மாதிரி இருக்கு. இல்லாட்டி இது உயர மாதிரி இருக்கு. எங்களோட தோழளவுக்கு இருக்கு. இவன் அங்கால பெரிய நாவல் மரம் நிற்குது, பழைய நாவல் மரம். இந்த கேணி இருக்குல்ல, இதுவும் தொல்பொருள் திணைக்களம் அடையாளப்படுத்தப்பட்டது. இதெல்லாம் தெரியாது எங்களை சாஜி நரசேக்கு இருக்கிற ஆட்களுக்கு.
எனக்கு என்ன தான் தெரியும்.
இப்படி ஒரு பாதுகாக்கப்பட்ட இடம் இருக்காங்க. இது இந்த சிலையெல்லாம் ஒரு பழைய நூற்றாண்டுக்குரியதாக இருக்கு. நான் கேணி இறக்கிக்க வந்தது. அப்படியே இதில் வச்சு பாருங்க. இந்த கீழே அந்த இந்த எழுத்துலேயே கிடக்கு பாருங்க. எத்தனை ஆண்டுன்றது விளங்குது இல்லை.
பாருங்க.
சேர்ந்த சுப்புர எல்லாம் பாதுகாக்கப்பட்ட இது.
இந்த கேணி பயன்படுத்தப்படுதோ?
இது கோயில் இந்த ரெண்டாம் நூற்றாண்டு காலத்துக்கு முற்பட்டது. அந்த நேரம் கட்டினது. ஓ
இப்போ நீங்கள் நகரசபையில் பொறுப்படுத்த அப்புறம் தான் இதெல்லாம் கூடுதலாக கவனம் செலுத்துற மாதிரி தெரியுது.
இப்போ இந்த நாங்கள் இதெல்லாம் பாதுகாக்கணும், மற்ற வெளிப்படுத்தணும், வெளியில கொண்டு தானே அவன விஷயத்தை. இப்போ கணவருக்கு இந்த இப்படி ஒரு கேணி இங்கே இருக்குண்டு கோயில்காரரை தவிர மிச்ச ஆளுக்கு தெரிஞ்சிருக்கா. இதெல்லாம் நல்லா நிற்கணும். இப்போ சனம் பாவாஜி பண்றது.
இதுக்கு கோல் என்னதான் செய்யணும்.
இதெல்லாம் பழைய காலத்து கல்.
அது இந்த துண்டு உடைஞ்சிருந்ததுல அதை சுத்தி போட்டு
இது இப்போ தண்ணி சனம் குடிக்கிறாங்க, நல்லா நிற்கணும்.
இவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு பாருங்க, மூங்கில் மாதிரி நிற்கிது.
நானே இது நல்லா நிற்கணும்.
இது பொதுமக்கள்கிட்ட கிணறு இல்லையோ?
இல்லை, இதெல்லாம் அந்த காலத்துல சும்மா ஒவ்வொரு சும்மா அங்கேயோட ஒரு கிணறு இருக்கும்.
ஆஹா,
அந்த நாள் பயணங்கள் ஒரு நாள் ரெண்டு நாள் பயணம் இல்லை, அஞ்சு நாள் பத்து நாள் நடப்பிடும். ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு
நடந்து வரேன்.
என்னண்டா பாருங்க, இதுதான் சுமதாங்கிறா. இப்போ இந்த தோல் மட்டத்துக்கு இருக்குது. இப்போ தோலில் ஒரு சாமானை கொண்டு வந்தா கொண்டு வந்து இதில் இதில் வச்சுட்டு இந்த இதில் தண்ணி இருக்குது, என்ன கிணறு இருக்குது, கிணறு குடிச்சிட்டு இதில் நல்ல மரங்கள் நின்று இருக்கும் இளைப்பாறுறதுக்கு. அந்த நாளில் நடந்து தானே ஆட்கள் கொண்டு வர்றது, என்ன சொல்கிறது, சந்தைக்கு போகிறேன்டா நடந்து தான் சும்மா தூக்கி கொண்டு வருவீங்க. அந்த பாரங்கள் மரக்கறியோ என்ன சந்தைக்கு போகிற பொருளை கொண்டு வருவீங்க. அப்போ ஒரு ஆள் வீட்டில் என்ன ஒரு ஆள் தூக்கி வச்சு விடும். பிறகு போகிற இடங்கள்ல வச்சு ஒரு இளைப்பாறுறதுக்கு ஒரு ஒரு ஆளை மறைச்சி கேட்கிறார். அப்போ தங்களோட உயரத்துக்கு இதில் வச்சுட்டு ஒரு கொஞ்சம் தண்ணியை குடிச்சு அதை இளைப்பாறிட்டு பிறகு போய் இந்த அவையில் போயிருக்க தாங்களாகவே தூக்கி கொண்டு போயிடும். அந்த நேரம் அந்த காலங்களில் ஒரு கால்நடையாக திரிஞ்சு சந்தைகளுக்கு அப்படி இப்படி போய் வரைக்க அதுக்கான ஒரு பயன்பாடு. உண்மையாக எங்களோட ஒரு எங்களோட மூதாதையற்ற எங்களோட அம்மாக்களுக்கு முற்பட்ட அப்பப்பாக்கள் இந்த காலத்திலே இதெல்லாம் பயன்பாடில் இருந்தது. ஒரு எங்களோட வாழ்க்கையோட ஒரு பின்னி பிணைஞ்ச விஷயமா தான் இது இருந்தது. ஆகவே அது ஒரு எங்களோட தமிழற்ற வாழ்க்கையில ஒரு பின்னி பிணைஞ்ச உணர்வு ரீதியான விஷயம். அப்போ இதெல்லாம் நாங்கள் பாதுகாக்கணும். இதான் பெருங்குளம் சந்தையிலே இருக்குது. இதை வந்து தொல்பொருள் திணைக்களம் அடையாளப்படுத்தியிருக்கு பாதுகாக்கப்பட்ட சின்னங்கள் வந்து. இப்போ இதில் கை வச்சால் சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும்.
போகணும்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு.
சாரதா அது நினைவே அந்த நேரம் புனரமைச்சிருக்கிறான்.
இது கட்டுறதுன்ற நோக்கம் வேறு தானே. இது வந்து வயிற்றுல பிள்ளை இருந்து உண்டு, பிள்ளை பிறக்காமையே செத்து போனா அவன் சுமையை பத்தாம தானே செத்து.
ஆ ஓ,
அந்த இதில் தான் இப்போ சாரதான்ற ஒரு ஆள் வயிற்றுல பிள்ளையோட செத்துட்டு சாரதா தானே.
இதுலையோ?
இங்கே இல்லை, எங்கேயோ
சாரதா
ஆஹா,
கனகராஜாவோ நாகராஜா, நாகராஜான மனுஷி சாரதா
ஓ நாகராஜ் அறுபதாம் ஆண்டு தானே அவ செத்துருக்கு, இளம் வயசுல முப்பத்தொன்று இருபத்தொன்பது வயசுல
முப்பத்தி இருபத்தொம்பது வயசுல செத்து இருக்கா. முதலாவது பிள்ளையோட செத்துருக்கா அன்னைக்கு. அல்லது
அவன் நினைவா கட்டியிருக்கலாம்.
இதோட கழுவோம் என்னென்ன
ஓ இதை கழுவும். இப்போ இதில் கோயில் இருக்கு, மரம் நிற்கு.
இதில்
இந்த அந்த கிணறு சில வளர இப்போ சுமதாங்கி இருக்கிற இடத்துல எல்லாம் ஒரு பொது கிணறு இருக்கு, நல்ல தண்ணி கிணறு.
இதெல்லாம் பழைய காலத்து. எந்த காலத்தில் இது கட்டப்பட்டிருக்கும்?
இது கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது நூறு வருஷமா இருக்கும் பாருங்க. அந்த நேரம் புலிகள் எல்லாம் கட்டினது.
ஆனால் அந்த அந்த காலத்து கட்டிடக்கலையும் அப்படி ஸ்ட்ராங் என்னப்பா, அப்படி இருக்கப்பா.
இந்த ஆயிரத்தி ஐம்பத்தஞ்சாம் ஆண்டு புனரமைச்சிருக்கிறாங்க. ஸ்ரீமந்திரம் உங்களுக்கு வந்து பாவச்சிருக்காங்க. அந்த அந்த வாளி வாளி எல்லாம் தேஞ்ச மாதிரி இருக்கு இல்லை. இந்த இந்த வேலி இருக்குல்ல, இது வந்து பொதுக்கிணறு அடையாளம்.
ஓ
அந்த இது இது வேண்ட காணிக்கே இல்லை, வேலி அடைச்சிருக்கணும் பாருங்க. இந்த வேலி இருக்கு,
ஓ ஓ ஓ
இது வந்து இந்த கிணறு பொது கிணறு என்ற ஒரு அடையாளத்துக்காக இருந்திருக்கு.
அதுக்காக தான் அதை சுற்றி அடைச்சிக்கணும் நம்மளுக்கு.
ஓ இதை நாங்கள் இதை நகரசபை கையகப்படுத்துவோம்.
சாவகச்சேரியில் ஒரு சுமதாங்கி உடைப்பு தொடர்பாக அதிரடி நடவடிக்கை ஈடுபட்டு வாரீங்கள் நகரசபை சார்பாக வந்து, அதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
இல்லை, இந்த சுமதாங்கியல் வந்து ஒரு பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு மரபுரிமை சின்னம் என்றதுக்கும் அப்பால எங்கட மூதாதையரோட ஒரு வாழ்க்கையோட பின்னி பிணைஞ்ச ஒரு ஒரு அடையாளமா இருக்குது. அதை நாங்கள் பாதுகாக்க வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்குது. அதுதான் நாங்கள் இன்றைக்கு முன்னெடுத்திருக்கோம். இதோட நாங்கள் இன்றைக்கு ஒரு ஆறு ஏழாவது வந்து கண்டுபிடிச்சிருக்கிறோம். இந்த இது இருக்கு பாருங்க, இதுக்கு அங்கால நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதோட நல்ல தண்ணி கிணறு இருக்குமென்ற சொல்லி பார்க்க அந்த கிணறு ஒரு பொது கிணறு, அது அந்த காணிக்கு அடைபட்டு இருக்கு. அப்போ நாங்கள் இப்படியான விஷயங்களை இதுக்கு அப்புறம் அடையாளப்படுத்திக்கல அந்த பொது கிணறுகளையும் நாங்கள் திரும்ப மீள பாவனைக்கு அடையாளப்படுத்தக்கூடியதாக இருக்கும். அடையாளப்படுத்தி மீள பாவனைக்கு நாங்கள் கொண்டு வரலாம். எங்கட உண்மையா மக்களுக்கு இப்ப இருக்கிறார்களுக்கு பெருசா விளங்காது இது இது இந்த ஒரு தாற்பயம், இது இந்த மகிமை அவைகளுக்கு விளங்காது. இதெல்லாம் பாதுகாக்கப்பட வேண்டிய இந்த இந்த சூழலை பார்த்தீங்கன்னாலே தெரியுது, ஒரு ஒரு இளைப்பாறக்கூடிய ஆறுதலுக்குரிய ஒரு இடமா இருக்குது. ஆகவே அந்த இடங்களை தான் எங்களை மூதாதையர் கண்டுபிடிச்சு அதுல சுமதாங்கிகளை உருவாக்கி இருக்கணும். இந்த சுமதாங்கிகளோட இணைந்த இந்த நல்லெண்ணெய் கிணறுலாம் உங்களுக்கு பார்த்துருப்பீங்களா, ஒரு அந்த பொலிகளில் கட்டின கிணறு உண்டு. அப்ப அந்த இதெல்லாத்தையும் நாங்கள் பாதுகாக்க வேண்டிய தேவை இருக்குது. இது இந்த வரலாறு நாங்கள் எங்களோட அடுத்தடுத்த சந்ததிகளுக்கு கொண்டு போகணும். ஆகவே நகராட்சி மன்றத்தால செய்யக்கூடிய ஒரு முயற்சியாக நாங்கள் உடனே இதை அடையாளப்படுத்துகிறோம். இதை நாங்கள் இந்த பகுதிகளை எங்களோட எங்களோட ஆளணியை கொண்டு துப்புரவாக்கி ஒரு பாதுகாக்கக்கூடிய முதல் முயற்சியை நாங்கள் எடுக்கிறோம். அதற்கு பிற்பாடு தொல்பொருள் திணைக்களத்துக்கு நாங்கள் இந்த விஷயங்களை நான் அடையாளப்படுத்தி அவையிட்ட ஒரு கோரிக்கையை முன்வைக்க இருக்கிறேன். அவையிலும் இந்த விஷயத்தை பாதுகாத்து பராமரிப்பதற்குரிய ஒரு தேவை, ஒரு கடப்பாடு அவைகளுக்கும் இருக்கு. ஆகவே நாங்கள் அவைகளையும் கொண்டு இந்த விஷயங்களை கண்காணிக்க வேண்டிய ஒரு தேவை எங்களுக்கு இருக்கு.
இந்த சுமதாங்கி இந்த இடங்கள் எல்லாத்தையுமே நகரசபை வந்து அவங்களுடைய உரிமையாக்க முடியுமா? அரச உரிமையாக்க முடியும்?
இதெல்லாம் உண்மையா உண்மையா செய்ய வேண்டியது தொல்பொருள் திணைக்களம். தங்களோட சில இடங்கள்ல பார்த்துருப்பீங்களா, தொல்பொருள் திணைக்களத்தை அடையாளப்படுத்தப்பட்டு சின்னமா இருக்குது, ஒரு மரபுரிமை சின்னமா, அவையெல்லாம் பாதுகாக்கணும். அதுக்கான ஒதுக்கீடுகள் இருக்கு. உண்மையா வந்து தொல்பொருள் திணைக்களம் வந்து இந்த நாட்டுல என்ன செய்யுதுன்னு சொன்னால் இந்த பௌத்த விகாரைகள், புத்தர் சிலைகள் அதில் ப பாதுகாக்கிற வேலையை தான் செய்யணும். ஆனா உண்மையா செய்யணும் இந்த இப்படியான எல்லாம் எங்கட மக்களோட வாழ்வியலோட இணைஞ்ச எல்லா விஷயத்தையும் அவைகள் பாதுகாக்கணும். ஆகவே அவையிட்டே நாங்கள் ஒரு கோரிக்கை கடிதத்தை முன்வைப்போம். இப்படி இந்த விஷயத்தை நீங்க செய்யுங்க, நகரசபை இணைஞ்ச அவைகள் செய்யலாம்.
டேய், ஞாயிற்றுக்கிழமைன்னு பார்க்காம தொடர்ந்து அஹ், மக்கள் பணி தொடர்ந்து ஆற்றி கொண்டு வாரீங்க. நிச்சயமாக மகிழ்ச்சியான விடயம். அஹ், தொடர்ந்து மக்களுடைய
ஓ, எங்களுக்குடாப்பா என்ன சொல்றது, ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் பகல் இரவு ஒன்றும் இல்லை. எந்த நேரத்திலையும் எந்த பிரச்சனைனாலும் நாங்கள் நிற்போம். அது எங்க செய்ய வேண்டிய எங்களோட கடமை, ஒரு உரிமையும் கூட. ஆகவே நாங்கள் அந்த கடமையை நாங்கள் சரியா செய்கிறோம்.